உங்கள் சிவாவின் சிரிக்க சிந்திக்க.
அன்பு சொந்தங்களே, வசதியாக வாழ வேண்டும் என்று உழைப்பதை விட வறுமை இல்லாமல் உழைப்பதே சிறந்தது அன்பர்களே. போதும் என்ற உணர்வு உங்களுக்கு எப்பொழுது வருகின்றதோ கிடைத்ததை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் உங்களுக்கு வந்துவிடும் அன்பர்களே. வாழ்க்கையில் விழுந்து விழுந்து சிரியுங்கள் அன்பர்களே, ஆனால் கீழே விழுந்தவர்களை பார்த்து சிரிக்காதீர்கள் அன்பர்களே. வாழ்க்கையில் எப்பொழுதுமே நமக்கு அடுத்த கட்டத்துக்கு போகணும். நம்ம அடுத்தவனை பார்த்து வாழ வேணாம். நமக்கு உண்டான உணவு இருந்தால் அது மாதிரி உழைங்க அன்பர்களே. அதே போல் போதும் அப்படிங்கிற என்றைக்கு பக்குவம் வருதோ அன்று உயர்ந்த இடத்துக்கு நம்ம சென்றுருவோம். அதே போல் அடுத்தவர்களை பார்த்து சிரிக்காதீங்க. நாளைக்கு நமக்கு இது நிலை வரலாம். அது எப்பொழுதுமே நம்முடைய கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு வேண்டும். நன்றி, வணக்கம்.